ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை நாலரை மணிக்கு எழுந்து எப்படி கிராமத்துலலாம் கோலம் போட்டு இந்த விளக்கேற்றுறாங்கன்றதை பார்க்க போகிறோம். Welcome to Deju Harish channel. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் என்ன எத்தனை மணிக்கு எழுந்திருக்கேன்னா ஃபோர் தேர்ட்டி எழுந்திருக்கேங்க. எழுந்திரிச்சி த எங்கள் தெருவில் யாரும் அந்தளவுக்கு எழுந்திருக்கல, ஒன்று ரெண்டு பேர் தான் வயசானவங்க தான் எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டிருந்தாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா இங்கே பெருமாள் கோயிலில் பாட்டும் போட்டுட்டாங்க. நல்லா ஒரு காலையிலங்காட்டி ஒரு நாலரை மணிக்கு எழுந்து ஒரு நல்ல ஒரு சாமி பாட்டை கேட்டுக்கிட்டே வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரி ஓகே வாங்க பார்க்கலாம். இதுக்கப்புறம் நான் தண்ணி தெளித்து தெரு பெருக்கிட்டுருக்கேன். தெரு பெருக்கி முடித்த பிறகு கோலம் போடவும் ஸ்டார்ட் பண்ணுறேன். கோலம் போட்டுட்டு கோலம் போட்டதுக்கு முன்னாடி வந்து நான் பெருக்கும் போது டவல் கட்டியில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ சரி குளிர் இல்லையேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா காற்று நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு, அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப இருந்தது, என்னால் முடியல. அதுக்கப்புறம் போய் டவல் கட்டிட்டு வந்தேன், காற்று கொஞ்சம் சளி பிடிக்காமல் இருக்குன்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நான் யூடியூப்பில் கொஞ்சம் ஃபேஸ் கட்டாமல் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் சரி கொஞ்சம் டவல் கட்டிக்கிட்டால் அந்தளவுக்கு தெரியாது அப்படின்றதுக்காக டவலும் கட்டிக்கிட்டேன். முடிஞ்சால் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முகம் காட்டாமலும் வீடியோ போட முடியும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. சரி ஓகே, இப்போ கோலம் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடித்த பிறகு சாணி அதை போய் நான் எடுத்துகிட்டு வரதை காட்டணும்னு நினச்சேன் மாட்டுக்கிட்டே இருந்து, பட் செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டேன். இப்போது நான் கோலம் போட்டு முடித்த பிறகு சாணம் எடுத்துகிட்டு வந்து வச்சு அதில் பூசணி பூவும் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி காலையில் நான் ஃபோர் தேர்ட்டிக்கு மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமைக்கு இதுதான் என்னோடய வேலை.